ஹே நண்பா, இந்த ஒரு வீடியோவுல ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கேபிஒய் பாலா மீது ஒரு புகார் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்துட்டு வருது. அதாவது கேபிஒய் பாலாவுக்கு பின்னால் சர்வதேச கைக்கூலி இருப்பதாகவும் அவங்க கொடுக்குற பணத்தை வச்சு தான் கேபிஒய் பாலா அவர்கள் உதவி பண்ணிட்டு வர்றதாகவும் ஒரு குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுந்துட்டு வந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது இதெல்லாம் உண்மையா, உண்மையாலுமே பாலாவுக்கு பின்னாடி கைக்கூலி இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இதற்கு பாலா அவர்கள் என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பாலாவை பற்றி தற்பொழுது வெளியாகி உள்ள நியூஸை பற்றி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, இதை பத்தி பாலா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி பாலா என்னதான் பல உதவிகள் பண்ணாலும் மருத்துவமனை ஒன்று கட்டி இலவச சேவையாற்ற போவதாக அறிவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து இவருக்கு எப்படி இவ்வளவு பணம் வருகிறது, ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் வாங்கி கொடுக்கும் போது புகைப்படங்களில் அதன் நம்பர் பிளேட் ஏன் மறைத்துக் கொள்கிறார்கள் என அடுக்கடுக்கான கேள்விகளை முன் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சர்வதேச கைக்கூலி என்று ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா பாலா தற்பொழுது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. அதாவது என்னை சர்வதேச கைக்கூலி என்று சொல்வது எனக்கே அதிர்ச்சியாக உள்ளது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம வண்டி வாங்கி தருகிறேன் என்றால் அவர்கள் அதை தங்கள் பெயரில் மாற்றிக் கொள்வார்கள் என்பதற்காக நம்பரை மறைத்துக் கொள்கிறேன் அப்படின்றதையும், ஆதாரங்கள் என்னிடம் உள்ளது, நிகழ்ச்சிகள் படங்களில் வரும் வருமானத்தில் தான் உதவி செய்கிறேன் அப்படின்றதையும், பெரிய மருத்துவமனை கட்டவில்லை, வீடு கட்ட வாங்கிய இடத்தில் சிறிய கிளினிக் தான் கட்டுகிறேன் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பாலா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சற்று முன் ஒரு ப்ரூஃபோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் மூலம் கேபிஒய் பாலா அவர்கள் தன்னோட சொந்த பணத்தை வைத்து தான் உதவி பண்ணிட்டு வராங்க அப்படின்றது உறுதியாக இருக்குது. அதனால யாருமே இந்த மாதிரியான ஃபேக் நியூஸை நம்பாதீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாலா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.